மத தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே சாதனைகளை படைக்க வேண்டும் என்று விரும்புகின்ற நமக்கு இதோ பேராயர் ஃபுல்டன் ஷீன் அவர்கள் அழகான இரண்டு தேவைகளை குறித்து காட்டுகின்றார். அவர் கூறுகிறார், Happiness does not consist in the abundance of things a man possesses, nor in the satisfaction of different desires. Rather, happiness is conditioned by two things: an overall purpose in life and the crushing of egotism. அதாவது, ஒருவர் கொண்டிருக்கும் மிகுந்த பொருட்களாலோ அல்லது அவரது ஆசைகள் பல நிறைவேறுவதாலோ அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று சொல்ல முடியாது. மாறாக வாழ்க்கையின் நோக்கத்தை தெளிவாக அறிந்திருப்பதும் தனது அகங்காரத்தை அடக்கி ஆள்வதுமே மகிழ்ச்சியை வரையறுக்கின்றன. நண்பர்களே, நம்முடைய எல்லாரும் விரும்புவதும் எனக்கு மகிழ்ச்சி வேண்டும், எனக்கு அமைதி வேண்டும், மன நிறைவு வேண்டும். இதோ மன நிறைவு வேண்டுமென்றால் நிறைய பொருள் எனக்கு சேர்ந்தால் மன நிறைவு வந்துவிடும் என்று நினைத்தால் நாம் மூடர்கள். என்னுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேறினால் என் மனம் நிம்மதியடையும் என்று சொன்னால் நாம் தவறு செய்கின்றவர்கள். ஏனென்றால் உண்மையான மகிழ்ச்சியை நமக்கு கொண்டு வருவது, உண்மையான மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்வதற்கு, அடைவதற்கு இரண்டு முக்கிய காரணிகள் இங்கே ஆயர் குறிப்பிடுகிறார். ஒன்று, வாழ்க்கையின் நோக்கத்தை தெளிவாக அறிந்திருப்பது. நான் எதற்காக பிறந்தேன், நான் எதற்காக இன்று இந்த இடத்திலே இருக்கிறேன், நான் எதற்காக நாளை இந்த இடத்திலே இருப்பேன் என்று நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் அந்த வாழ்க்கையின் நோக்கத்தை தெளிவாக நாம் மனதில் வைத்திருப்பது மிக மிக அவசியம். இரண்டாவது, ஒருவர் தனது அகங்காரத்தை அடக்கி ஆள்வதே மகிழ்ச்சியை வரையறுக்கின்றன. பல நேரங்களிலே நாம் கூட அனுபவித்திருப்போம், மகிழ்ச்சி எனக்கு இருப்பது போல தோன்றும், ஆனால் உடனே அந்த அகங்காரம் அங்கே தலை தூக்குகின்ற போது அந்த மகிழ்ச்சி காணாமல் போய் ஐயோ எனக்கு இப்படி ஆகிவிட்டதே என்ற ஒரு வெறுப்பு உணர்வும் வெறுமை உணர்வும் தான் அங்கே வருகிறது. எனவே நண்பர்களே, நினைவில் கொள்வோம், மகிழ்ச்சியோடு வாழ விரும்பினால் நம் வாழ்க்கையின் நோக்கத்தை தெளிவாக மனதின் முன் கொண்டிருப்போம். இரண்டாவது, நமது அகங்காரத்தை அடக்கி ஆள கற்றுக்கொள்வோம். மகிழ்ச்சி தானாக நம்மை வந்து சேரும். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.